எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் துர்கா சப்தஷதி. துர்கா சப்தசதியில என்ன தாத்பரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு? அதாவது வட இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டா இதை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும், ஆனா முழுசா தெரியாது. அவங்களுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதோ பொட்ட பொதுவாக வந்து துர்கா சப்தசதி மந்திரத்தை சொல்லுவாங்க, பாராயணம் பண்ணுவாங்க நவராத்திரி டைம்ல. இது நவராத்திரி டைம் போறதுனால உங்களுக்கு துர்கா சப்தசதி பத்தி பேசுறேன். வாராகி நவராத்திரி தானே போது, வாராகி பத்தி பேசாம ஏன் துர்கா பத்தி பேசுறீங்க? நவராத்திரினா பொதுவாக எல்லாரும் துர்கா வழிபாடு வந்து காமனா பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதனால இந்த வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு வாராகியை பத்தி. ஆனால் அந்த துர்கா சப்தசதி வீடியோ என்னால் வந்து ஷார்ட்டாக விளக்க முடியாது. அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வீடியோ நான் வழக்கமாக போடுற மாதிரி போட மாட்டேன். It will be fifteen minute long video. அதனால் முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள். ஏன்னா டீட்டெயில்டாக உங்களுக்கு விளக்க போகிறேன். இன்னும் டெப்த் இன்னும் டெப்த்தாக விளக்கணும்னா நான் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் போகலாம். அவ்வளோ விஷயம் துர்கா சப்தசதியில் இருக்குது. அது ஒரு கடல். ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கூட பத்தாது உங்களுக்கு சொல்லப்போனால். அவ்வளோ விஷயம் துர்கா சப்தசதிக்குள்ளார கூட ஊறி கிடக்கு. அதனால் நீங்கள் இந்த வீடியோ வந்து பாருங்கள், ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். துர்கா சப்தசதியோட ஒரு கோர் ஐடியா வந்து உங்களுக்கு ஒரு ஸ்மால் பிக்சர் உங்களுக்கு கிடைக்கும். இதுவே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கும், வா இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு. So let's go. Durga Saptashati. Durga Saptashati அப்படிங்கிற வார்த்தை அர்த்தம்னா, சப்த அப்படின்னா செவன், சதி அப்படின்னா ஹண்ட்ரட். செவன் ஹண்ட்ரட் ஸ்லோகாஸ் இருக்கும், ஏழ்நூறு ஸ்லோகங்கள் இருக்கும். இதான் வந்து துர்கா சப்தசதின்னு சொல்லுவாங்க. ஏழ்நூறு ஸ்லோகங்கள் கொண்ட இந்த துர்கா சப்தசதியில உங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல அரக்கர்கள் வந்து வருவாங்க. அந்த பல அரக்கர்களோட கதையை வந்து சொல்லுவாங்க. இந்த பல அரக்கர்கள் யாருன்னா, சும்மா வந்து மொட்டையதை நீங்க கதையா கேட்கும்போது எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு கதை சொல்றேன்னு வைங்களேன், உட்காந்து இந்த ஏழு அரக்கர்களோட கதையை சொல்றேன்னு வைங்களேன், இந்த அரக்கர்களை கேட்கும்போது வந்து உங்களுக்கு என்னமோ சொல்ல வரேன் ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். கதை உங்களுக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், நூறு தடவை கூட கேட்கலாம். ஆனால் உள்ளர்த்தம் உங்களுக்கு வந்து வேற. இந்த உள்ளர்த்தத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவை முழுசா பாருங்க. It will be beneficial for you. First Madhu Kaitabha. இந்த மது கைத்தபா யாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு பெருமாளோட காதுல இருந்து வரக்கூடிய அரக்கர்கள். இந்த அரக்கர்கள் வந்து எதை வந்து குறிக்கிறாங்கன்னா கிரேவிங்ஸ் அண்ட் அவர்ஷன். இதை தமிழ்ல சொல்லணும்னா உங்களுக்கு தமிழ்ல கிரேவிங்கிறது என்ன சொல்லலாம், ஒரு லெவலில் அடிக்ஷன் சொல்லலாம். ஒரு விஷயத்துக்கு நீங்க அடிக்டா இருக்கிறத வந்து கிரேவிங்னு சொல்லலாம். அவர்ஷன்னா வந்துட்டு அருவருப்புன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை கண்டு நீங்க அருவருப்புப்படுறீங்களே, இதை ரெண்டு தான் வந்து மது கைத்தபா அப்படிங்கிற அரக்கர்கள் குறிக்கிறாங்க. மதுங்கிறவன் வந்து அடிக்ஷன் குறிக்கக்கூடியவன், கைத்தபாங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு அருவருப்பை குறிக்கக்கூடியவன். இந்த ரெண்டும் வந்து இப்போ விஷ்ணுவோட காதுல இருந்து வந்தாங்க. பிரம்மதேவ விஷ்ணு வந்து அப்ப தூங்கிட்டு இருப்பாரு. பிரம்மதேவர்கிட்ட போய் சண்டை இழுக்க போவான். பிரம்மதேவர் வந்து என்ன பண்ணுவார்னா விஷ்ணு கிட்ட போவார். பெருமாள்கிட்ட போகும்போது பெருமாள் நல்லா உறங்கிட்டு இருப்பார். பெருமாள் நல்லா உறங்கிட்டு இருக்கும்போது என்னடா வம்பா போச்சு, இவர் எழுப்புனாதான் நம்ம சண்டை ஓட வைக்க முடியும் மது கைத்தபனோட அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டார். விஷ்ணு உறக்கத்தில் இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னா யோகமாயை. இந்த யோகமாயைங்கிறவங்க யாருன்னா நித்திரை.
மாயை, அதாவது வந்து கனவு, இது எல்லாத்துக்கும் அவங்க அதிபதி. அப்படிங்கிறதுனால பெருமாளையே உறங்க வைக்கக்கூடிய சக்தி ஒரு ஒரு அம்பாளுக்கு இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஸோ அதான் இந்த வழிபாடோட ஃபர்ஸ்ட் சூட்சமம் என்னன்னா, அம்பாள் எல்லா ரூபத்திலையும் வந்து பிசிக்கல் ரியாலிட்டியில் இருக்காங்க. இங்க பாருங்க, ஆன்மான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா புருஷ வந்து சிவ, விஷ்ணு, கணபதி இவங்கெல்லாம் வந்து ஆன்ம ஸ்வரூபங்கள். ஆனா பிசிக்கல் வேர்ல்டு, இந்த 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 உலகம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சக்தியால உருவானது. இப்போ குழந்தை வந்து எதிலிருந்து பிறக்குது? கர்ப்பப்பையிலிருந்து பிறக்குது. அந்த மாதிரி வந்து இந்த பிரபஞ்சத்தோட கருவறைக்குள்ளார உண்டானதுதான் நம்மெல்லாம். அப்போ வந்து அம்பாலோட டொமைன் இதெல்லாம். அப்போ இங்க நீங்க பாக்குற எல்லாமே ஒரு லெவல்ல அம்பாலோட ஸ்வரூபங்கள் வந்து இருக்கும். அப்படிங்கிற போது உங்க உறக்கத்துக்கும் காரணமானவங்க, விஷ்ணுவோட உறக்கத்துக்கு காரணமானவங்க யோகமாயை. அவங்கள வந்துட்டு வேண்டி பிரம்மதேவரை வந்து கூப்பிடுறாங்க. பாசத்தோட அன்போட கூப்பிட்டு அந்த யோகமாயை வழிபட்டு யோகமாயை வந்து வருவாங்க. வந்து விஷ்ணு வந்து கனவுல இருந்து எழுப்புவாங்க. எழுப்புனதுக்கு அப்புறம் இந்த மது கைத்தபானோட வந்து சண்டை போடுவாங்க. அதாவது ஐயாயிரம் வருஷம் சண்டை நடக்கும் மது கைத்தபரோட. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடைக்க ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ் வார் நடக்கும். விஷ்ணுவுக்கே ஒரு கட்டத்துல டயர்டா போயிரு, என்னடா அது சண்டை வந்து இன்ஃபினைட்டா போயிட்டே இருக்குது அப்படிங்கிற போது அவங்களும் வந்து அம்பால வேண்டுவாங்க. யோகமாயாவை வேண்டும் போது யோகமாயா வந்து மது கைத்தபர்கிட்ட உள்ள போய் அவங்களுக்குள்ள ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணுவாங்க. என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? மது வந்து என்ன சொல்லுவானா, மது கைத்தபரு, சரி விஷ்ணு எங்கூட வந்து இத்தனை வருஷமா நீ சண்டை போட்ட, உன் பராக்கிரமத்தை நான் பாராட்டுறேன், ஏன்னா என்ன எங்களுக்கு ஈக்குவலா வந்து சண்டை போடக்கூடிய ஒரே சக்தி உனக்கு தான் இருக்கு, பிரம்மதேவர் கூட ஓடி போயிட்டார், அதனால நான் உனக்கு ஒரு வரம் தரேன், என்ன வரம் வேணும்னாலும் கேளு அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு அகங்காரத்துல வந்து மது கைத்தப வந்து பேசிடுவாங்க. இந்த இடத்துலதான் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே என்ன சொன்னேன், மது கைத்தபா அடிக்ஷன், அருவருப்பு, இது ரெண்டையும் குறிக்குதா? அடிக்ஷன், மதுக்கு என்ன ஒரு அடிக்ஷன், அவன் மேல அவனுக்கு ஒரு அடிக்ஷன். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா நான் பெரிய ஆளு, ஒரு கிரீடு, செல்ஃப் பொசசிவ்னஸ், இதெல்லாம் வந்து மது மது குறிக்கிறானா. அந்த அகங்காரத்துல அவன் பேசிட்டான், விஷ்ணுவே நான் தோக்கடிச்சிருவேன், அவன் எனக்கு நான் அவனுக்கு வரம் கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய ஆளுன்னு அவன் கற்பனை பண்ணிட்டான். ஆனா விஷ்ணுவை கொல்ல முடியல அவனால. ஒண்ணு விஷ்ணுவை கொண்டிருந்தா தானே அவன் விஷ்ணுவோட பெரிய ஆளு, விஷ்ணுவை கொல்ல முடியலையே பொருளை, ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்காங்க அவ்வளவுதான். அப்போ இந்த அகங்காரத்துல சொல்லிட்டான். அப்ப என்னன்னா வந்துட்டு விஷ்ணு என்ன சொல்லுவாருன்னா, உங்களை கொல்றதுக்கு எனக்கு வர வேணும் அப்படின்ட்டு கே வரந்தா அப்படின்னு கேட்ட உடனே மாட்டிக்குவானுங்க, ஐயோ நம்ம தெரியாம ஒரு வரம் கொடுத்துட்டோமே அப்படின்ட்டு. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னை வந்து நீ வந்து நிலத்துல கொல்ல முடியாது, இப்படி கொல்ல முடியாது, அப்படி கொல்ல முடியாதுன்னு நூறு வரம் கேட்டுருவாங்க. ஆனா சுத்தி இருக்கிற நீ நீர் இருக்கிற, சாரி நான் மாத்தி சொல்லிட்டேன், நீர் இருக்கிற இடம் எங்க இருக்குதோ அங்க நீங்க என்ன கொல்ல முடியாது அப்படின்னு வந்துட்டு ஒரு கண்டிஷன் போட்டுருவான். ஆனா பெருமாளை சுத்தி எல்லாமே நீர் தான், எங்கேயுமே நிலம் கிடையாது. அப்படிங்கிற போது என்ன பண்ணுவார்னா, பெருமாள் இவங்க ரெண்டு நல்லா வானத்தை உயரத்துக்கு வளர்ந்து பெருமாள் அவன் தொடையில வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் குத்தி கொன்றுவாங்க. இந்த கதையோட மீனிங் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த இரண்டு அரக்கர்களை கொல்றதுக்கு விஷ்ணுவோட வழிபாடும் அம்பாளோட வழிபாடும் முக்கியம் அப்படின்னு அர்த்தம்.
ஸோ உங்களோட அடிக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கா, நீங்க வந்து யோகமாயையை வந்து கும்பிடுங்க. யோகமாயாவை நீங்க கும்பிடும்போது, விஷ்ணுவை நீங்க சேர்த்து கும்பிடும்போது உங்க அடிக்ஷனும் உங்க அருவருப்பும் ஹீல் ஆகும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வழிபாடு. அதாவது அதாவது துர்கா சப்தசதியில வரும். இதான் வந்து முதல் சூட்சுமம். இதெல்லாம் நீங்க மொட்டையா கேட்கும்போது, கதை கேட்கும்போது ஒன்றும் புரியாது. அவன் துர்கா இவன் என்ன குறிக்கிறான், அவங்க என்ன குறிக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால இந்த வீடியோவில் இதை சொல்றேன். நெக்ஸ்ட் சண்டமுண்ட. இவன் யாருன்னா வந்துட்டு சண்டமுண்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அன்ரீசனபிள் லாஜிக். அன்ரீசனபிள் லாஜிக்னா இப்போ ஒரு சில பேர்த்து எல்லாம் பார்த்துருப்பீங்க, என்ன பேசினாலும் உங்க மண்டைக்கு ஏறாது. அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? நீங்க ரொம்ப அறிவாளித்தனமா நீங்க வந்துட்டு எவ்வளோ நூ நூறு ப்ரூஃப் வைக்கலாம் நீங்க அவங்க முன்னாடி, இதுதான் வந்து உண்மை, இதான் வந்து யதார்த்தம், புரிஞ்சுக்கப்பா அப்படின்னு நீங்க வந்து நூறு விஷயம் வைக்கலாம். ஆனா அவங்க மண்டைக்கு அது ஏறவே ஏறாது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் சண்டமுண்டனால பாதிக்கப்பட்டவன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த இதுதான் சண்டமுண்டன் அப்படின்னா என்னன்னா, அவங்களோட லாஜிக் வந்து சரியா இயங்கவே இயங்காது. இந்த அரக்கர்களோட தன்மை அதுதான் சண்டமுண்டன். அப்போ இந்த அன்ரீசனபிளான லாஜிக்கை வந்து வச்சிருக்கக்கூடியவங்க வந்து சண்டமுண்டன். இவங்களை வந்துட்டு கொல்றதுக்காக வந்ததுதான் வந்து தாய் சாமுண்டேஸ்வரி. இந்த கதை வந்து இப்படிதான் வழக்கம் போல வந்துட்டு வம்பிழுப்பாங்க தேவர்களை. அப்புறம் தாயிர சாமுண்டேஸ்வரி வருவாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து இவங்களை கொல்லுவாங்க. இப்படிதான் வந்து கதை போகும். You understand? அப்புறம் அடுத்தது எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு தூமர்லோச்சன். தூமர்லோச்சன் எடுத்துக்கிட்டிங்கன்னா தூமர் தூமர் அப்படின்னா வார்த்தை என்னன்னா வந்து புகை. லோச்சன் அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்கள்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, என்ன சொல்ல வரேன்னா, சரியான வந்து அவனுக்கு வந்து பர்செப்ஷன் இருக்காது. மாயை, அதாவது எடுத்துக்கிட்டோம்னா தெளிவான பார்வை இல்லாதவர்கள், கண்ணு இருந்து குருடர்களா வாழ்றவங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதாவது தூ தூமர்லோச்சன். ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா இந்த தன்மையை தான் தூமர்லோச்சன் குறிப்பான். இப்போ வந்துட்டு கயிறுன்னு நினைச்சு நீங்க கயிறை போய் பிடிக்கிறேன்னு நீங்க போவீங்க, ஆனா அது பார்த்தா பாம்பா இருக்கும். அந்த மாதிரி அது பாம்புன்னு போட தெரிய தெரியாம நீங்க போய் அது கயிறுன்னு நினைச்சு போய் பிடிச்சா என்ன ஆகும்? பாம்பு உங்களை கொத்தும். இதே கான்செப்ட் தான் தூமர்லோச்சன். அப்போ தெளிவான பார்வை இல்லாம குழப்பத்திலேயே என்ன பார்த்தாலும் வாழக்கூடிய அந்த தன்மை தான் வந்து தூமர்லோச்சன். அப்போ இந்த ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கு வாழ்க்கையில் அப்படின்னா இதுவும் துர்கா சப்தசதியோட வழிபாடுல விலகும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் சொன்னதை நல்லா ரீகால் பண்றேன். அடிக்ஷன், அருவருப்பு, யாருன்னா வந்து மது கைதபா, இவங்க ரெண்டு பேரும் அதை குறிக்கிறாங்க. சண்டமுண்டன் இவங்க எதை குறிக்கிறாங்கன்னா லாஜிக்கே இல்லை, வேலை செய்யாத ஒரு மனநிலை. மூணாவது தூ தூமர்லோச்சன், தெளிவான பார்வை இல்லாம வாழ்க்கையை ஒரு குழப்பத்திலேயே ஓட்டிட்டு போறது. இதுதான் வந்து மூணு அரக்கர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த மூணு அரக்கர்கள் வந்துட்டு எல் நான் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்த்துக்கு இருக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ. இந்த தன்மையிலிருந்து நீங்க வெளியில வர்றதுக்கு துர்கா சப்தசதியோட வழிபாடு ஹெல்ப் பண்ணும். எவ்வளவு விஷயம் இருக்குது பாருங்க, இன்னுமே நிறைய இருக்கு. நான் சொன்னது இந்த மூணு தான், இன்னும் மூணு இருக்கு. அடுத்தது எடுத்துக்கிட்டீங்கன்னா ரத்த பீஜன். ரத்த பீஜன்கிற அரக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் தான் இருக்கிறதுலே ஒன் ஆஃப் the toughest. எப்படின்னா காளியம்மா கரத்துல இறங்குவாங்க அவனை கொல்றதுக்கு. அவன் எடுத்துட்டீங்கன்னா அவன் அவன் எப்படி ஒரு வரம் வாங்கியிருப்பானா, அவனை வெட்டுனா அவன்கிட்ட விழுகிற ஒரு ஒரு பொட்டு ரத்தமும் வந்து ஒரு ஒரு அவனோட வெர்ஷனா வரும் இந்த ரத்த பீஜனுக்கு. இந்த அரக்கனை வந்து கொல்ல முடியாம கஷ்டப்படுவாங்க. அந்த அரக்கனை வந்து கொல்றதுக்கு காளியம்மா கடைசியில என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள பெருசாக்கி அவன் ரத்தத்தை வந்து பூமியில விழுகும் போதெல்லாம் புடிச்சு புடிச்சு குடிச்சு குடிச்சு அதுக்கப்புறம் அவனை வந்து விழுங்குவாங்க. இது இதுக்கு மீனிங் என்னன்னா, உங்களுக்கு உங்க ஒரு ஒரு பொட்டு ரத்தம் இருக்கு பாத்தீங்களா உங்க உடம்புல, அது எப்படின்னா வந்து உங்களுக்குள்ளார வந்து ஒரு கெட்டது உருவாக ஆரம்பிச்சிச்சு வைங்களேன் மனசுக்குள்ளார, அது ரத்தத்துக்குள்ளார இருக்கிற அணு மாதிரி பரவிக்கிட்டே இருக்கும், பெருசாகிட்டே இருக்கும், பெருகிட்டே இருக்கும். ஆ வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கெட்டது வந்து உங்க வாழ்க்கையில வந்துட்டு கொஞ்சமா இருக்கும்போது நீங்க சமாளிக்கலாம். ஆனா ஒரு கெட்ட குணாதிசயம் உங்க ரத்தத்துல ஊறி ரொம்ப டீப்பா உள்ள போற தன்மை இருக்கு பாத்தீங்களா, இதுதான் ரத்த பீஜன். ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நீங்க வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து நீங்க வந்துட்டு ஒரு ஹோட்டலுக்கு போய் பழகிட்டீங்க, நிறைய போய் செலவு பண்ணி பழகிட்டீங்க, ரொம்ப ஆடம்பரமா செலவு பண்ணி பழகிட்டீங்க. ஆரம்பத்துல அந்த ஆடம்பர செலவு வந்து உங்களுக்கு வந்து ஜாலியா இருந்திருக்கும். ஆனா போக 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 உங்க கையில பணம் கரையிறது கூட தெரியாது. அது நீங்க கடைக்கு போறதுனாலதான் கரையுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் ஒரு லெவல்ல வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு உங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதுலதான் நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். ரத்த பீஜனே எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது போருக்கு போறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த சொல்ற அந்த கதையில அவங்க வந்துட்டு சும்ப நிசும்பனுக்கு வந்து கொடுப்பாங்க ஐடியா. என்னன்னா வந்து சும்ப நிசும்பனும் சரி சண்டை முண்டனுக்கும் சரி சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து காளியோட பராக்கிரமம் தெரியாது, துர்காவோட பராக்கிரமம் தெரியாது, அவங்க நினைச்சா அவங்கள கொல்ல முடியும் அப்படின்னு வான் பண்ணியும் அவங்க வந்துட்டு இவனை வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க. நீ வந்து அரச என்னது அரக்க குலத்துக்கே ஒரு கேவலம், நீ போய் ஒரு பொண்ணுக்கு போய் வந்து பயப்படுறிய அப்படின்னு சொல்லி அவனை கேவலப்படுத்துவாங்க. ஒரு ஓரத்துல ரத்த பீஜனுக்கு தெரியும் அவன் பண்றது தப்புன்னு, துர்காமாவை போய் தாக்குறதோ அம்பால போய் அடிக்கிறது தப்புன்னு தெரியும், அந்த ஆதிமூல ஈஸ்வரியோட அம்சத்தை அடிக்கிறது தப்புன்னு தெரியும். பட் தெரிஞ்சுமே போர்க்களத்துக்கு போவான். ஏன்? உங்க மனசுல ஒரு கெட்ட குணாதிசயம் ஆழமா ஊடி ஊடுருவிடுச்சுன்னா அது தப்புன்னு தெரிஞ்சாலும் அது வந்து உங்களை ஆட்கொன்றும். இதுதான் கான்செப்ட். இப்ப நிறைய பேர்த்த நீங்க லைஃப்ல பாத்திருப்பீங்க, தண்ணி அடிக்க கூடாதும்பாங்க, ஃபர்ஸ்ட் கடையில போய் ஸ்மோக் பண்ண மாட்டேன்பாங்க, ஆனா கை தம் எடுத்து பத்துல ஃபிக்ஸ் வந்தவனாட்டம் நடுங்க உங்களுக்கு கை. ஏன்னா அதான் ரத்த பீஜன். ஒரு குவாலிட்டி நல்லதோ கெட்டதோ உங்க உடம்புல ஆழமா ஊடுருவிடுச்சுன்னா அது உங்களால அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்ப நல்ல குணாதிசயங்கள் உங்க மனசுக்குள்ளார ஆழமா ஊடுருவிடுச்சு, உங்க உடம்புல ஊடுருவிடுச்சுன்னா அதை நீங்க எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கரெக்டா? ஆனா ஒரு கெட்ட குணாதிசயம் உங்களுக்குள்ளார ஆழமா ஊடுருவிச்சுன்னா என்ன பண்ணணும்? அதை நீங்க பிடுங்கி எடுக்கணும். இதுக்கு தான் சாமுண்டேஸ்வரி. சாமுண்டேஸ்வரி வந்து அந்த ரத்த பீஜனோட ரத்தத்தை குறிச்சு இது பண்ணுவான். அதுக்கு பின்னாடி இருக்க சூட்சும அர்த்தங்கள் இதுதான். ஒரு விஷயம் உங்களுக்குள்ளார ஆழமா ஊடுருவிடுச்சுன்னா அதை எடுக்கிறது கஷ்டம். அதனால ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்குள்ளார ஒரு குணாதிசயத்தை வளர்த்துறீங்கன்னா நீங்க அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். இதை வந்து துர்கா சப்தசதியில ரத்த பீஜன் மூலமா விளக்கியிருப்பாங்க இந்த கதையில. இது வந்துட்டு அந்த துர்கா சப்தசதியில இருக்கக்கூடிய இன்னொரு ஆஸ்பெக்ட். அடுத்தது எடுத்துக்கிட்டீங்கன்னா தூமர்லோச்சன், இந்த ரத்த பீஜன், சும்ப நிசும்பனுக்கு முன்னாடி யார் வரும்? சூரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா லெத்தார்ஜி, இன்னர்ஷியா, இது ரெண்டையும் குறிக்கக்கூடியங்க. லெத்தார்ஜி இன்னர்ஷியானா என்னன்னா, சோம்பேறித்தனம், ஒரு விஷயத்தை தள்ளி போடுறது, மந்தமா இருக்கிறது, இது எல்லாத்தையும் வந்துட்டு மகிஷாசுரன் குறிப்பான். இப்போ நம்ம ஊர்லயே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மகிஷாசுரங்கிற யாரும் கிடையாது, அவன் வந்து எரும வடிவம் எடுக்கக்கூடிய ஒரு அரக்கன். ஆஹ் அப்போ வந்துட்டு ஒரு ஒரு பஃபலோட இன்கர்னேஷன்ங்கிறனால அவனை மகிஷா அப்படிம்பாங்க. மகிஷானா வந்துட்டு எருமைன்னு அர்த்தம். மகிஷாசுரா எருமை வடிவம் கொண்ட ஒரு அரக்கன் அர்த்தம். அவன் வந்து எருமையா வந்து மாற முடியும், அவனுக்கு ஷேப் ஷிஃப்டிங் பவர் இருக்கு. அவன் வந்து பார்க்க மனுஷனாட்ட தான் இருப்பான், ஆனா வந்து அவன் எருமையா மாறக்கூடிய தன்மை படைத்தவன். அவனை வந்து மகிஷாசுரம்பாங்க. இப்ப இந்த லெத்தார்ஜி எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த லெத்தார்ஜிங்கிறது இப்போ மா மாடு பாத்துறீங்க, எரும மாட்டுக்கு மழை பெஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்கிறான் பாரு அப்படிம்பாங்க நம்ம ஊர்ல. இந்த எரும மாட்டுக்கு மழை பெஞ்ச மாதிரி நிக்கிறதுன்னு அர்த்தம் என்னன்னா, சோம்பேறியாட்டு அப்படியே நிக்கிறான் பாரு, நவர கூட மாட்டான் அப்படின்னு சொல்றதா வந்து அந்த ஆங்கிள் சொல்றது. ஸோ எரும மாட்டுக்கு அந்த சோம்பேறித்தனம் இருக்குங்கிறத வந்து இந்த இடத்துல மகிஷாசுரன் சொல்றாங்க. உங்க சோம்பேறித்தனம், உங்க எப்படி சொல்றது, மெத்தனமா இருக்கிறது, அப்புறமேட்டு பாத்துக்கலாம்னு நினைக்கிறது, இது நிறைய பேர்த்துக்கு இந்த குணாதிசயம் இருக்கு இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா. ஆஹ் இன்னைக்கு செய்ய வேண்டாம், நாளைக்கு செஞ்சுக்கலாமே, நாளைக்கு செஞ்சுக்கலாமே அப்படிம்பீங்க. ஆனா கடைசி வரைக்கும் நீங்க அதை செய்யாமே போயிருவீங்க. ஒரு மந்திரத்தை எடுத்தா உங்க வாழ்க்கை மாறுங்கிறது தெரியும், தீட்சை வாங்கிருவீங்க, ஆனா உட்காந்து அந்த மந்திரத்தை செய்ய முடியாது, இல்ல செய்யறதை தள்ளி போடுவீங்க. சரி இன்னைக்கு நல்ல நாள் வரல, நாளானிக்கு வந்து அமாவாசை வருது செய்யலாம்பீங்க. அமாவாசைக்கு உட்காந்து ஆரம்பிக்கலாம்னு நினைப்பீங்க, உங்க வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை வரும், உடனே மந்திரத்தை செய்யறதை மறந்துடுவீங்க, அந்த பிரச்சனைக்கு உங்க மைண்ட் கொண்டு வருவீங்க. ஆனா அந்த மந்திரத்தை சொன்னா உங்க லைஃப்ல இருக்க ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கான மார்க்கம் கிடைக்கும்னா அதை நீங்க செய்ய மாட்டீங்க. இதுதான் மகிஷாசுரன். இந்த மகிஷாசுரன் என்ன பண்ணுவான்னா, உங்களுக்குள்ள சோம்பேறித்தனத்தை கொண்டு வந்து உங்களை வந்துட்டு உங்களை சாதிக்கிற விஷயத்துல இருந்து உங்களை தள்ளி வைப்பாங்க. சோம்பேறித்தனம், இன்காம்பட்டன்சி, அதுக்கப்புறம் வந்து மெத்தன போக்கு, இதெல்லாத்தையும் கொண்டு வந்து உங்களை வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கிற மாதிரி ஒரு மாயை. இந்த இடத்துல தான் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். மகிஷாசுரன் எப்படின்னா, நான் நீ வந்து லைஃப்ல கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கணும், ரொம்ப சீரியஸா இருக்காது அப்படின்னு வந்து ஒரு தாட்டை உள்ள கொண்டு வந்து உங்களுக்குள்ள சோம்பேறித்தனத்தை கொண்டு வருவான். இதுதான் நீங்க சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். ரிலாக்ஸ்டா இருக்கணும், சீரியஸா இருக்கக்கூடாதுங்கிற பேச்சுக்கு கொண்டு வந்து உங்களுக்குள்ளார ஒழுக்கத்தை வந்து வெளியில கொண்டு போயிடுவான். அதே சமயத்துல வந்து உங்களுக்குள்ளார வந்து ஒரு லைஃப்ல இருக்கிற ஒரு பிடிப்பை வந்து கொண்டு போயிடுவான். அப்ப என்னன்னா உங்களுக்குள்ளார வந்து அந்த மெத்தன போக்கு அதிகமாகும். அப்பதான் உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் அதிகமாகுது, ப்ரொக்ராஸ்டினேஷன் அதிகமாகுது. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வழிபாடு, அதாவது இந்த துர்கை வழிபாடுல இதையும் நீங்க ரிமூவ் பண்ணலாம் உங்க லைஃப்ல இருந்து. அடுத்ததுதான் சும்ப நிசும்பன். இவர் தான், இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறதுலே டிஃபிகல்ட் ஜெயிக்கிறது. ஏன்னா சும்ப நிசும்பன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை சந்தேகப்படுறது, உலகத்தை சந்தேகப்படுறது, self doubt, doubt on others. உங்களை நீங்க சந்தேகப்பட்டாலும் அதை ஜெயிக்கிறது கஷ்டம், உலகத்தை நீங்க சந்தேகப்பட்டாலும் ஜெயிக்கிறது கஷ்டம். ரெண்டுமே மோசமான அரக்கர்கள். அப்போ உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்க எதையுமே வாழ்க்கையில உருப்படியா செய்ய முடியாது, கரெக்டா? இன்னொருத்தங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்க வந்து கடைசி வரைக்கும் தனிமையா இருப்பீங்க. இந்த ரெண்டுமே வந்து சும்ப நிசும்பன். இதை வெல்னவங்க தான் வந்து கௌசிகா தேவி, அதாவது துர்காமாவோட கடைசி அம்சம் இந்த கௌசிகா தேவி. அவங்களோட வழிபாடு நீங்க எடுக்கும்போது என்ன நடக்கும்னா, உங்க மேல சந்தேகம் இருக்கு, உலகத்து மேல சந்தேகம் இருக்குன்னா உங்களுக்கு அதை வந்து விளக்குவாங்க. உங்க மனசுல வந்து ஆழமான ஒரு மன தெளிவும் ஒரு கான்பிடன்ஸும் மக்களோட வந்து இணைஞ்சு பயணிக்கக்கூடிய அந்த தன்மை, தைரியம், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்க மேலேயும் உங்களுக்கு சந்தேகம் இருக்காது, உலகத்து மேலேயும் உங்களுக்கு சந்தேகம் இருக்காது, தெளிவான பார்வை இருக்கும். அதுக்காக எல்லாத்தையும் குருட்டாம்போக்கில் நம்புங்கன்னு நான் சொல்ல, குருட்டாம்போக்கில் எல்லாத்தையும் நம்புனா தான், உங்களையும் குருட்டாம்போக்கில் நம்புனா தான் வந்து அது ஆரோக்கியமானதுன்னு சொல்ல. ஆனா நம்பிக்கையே இல்லாது, உங்களை உங்களை நம்பாத இருக்கிறது, மற்றவங்களை நம்பாம இருக்கிறது, நான்லாம் இதுக்கு லாய்க்கி இல்லை, நான்லாம் எதுக்கும் லாய்க்கி இல்லை, நான் இதை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், எனக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு திராணி இல்லை, நான் இதை செய்யற அளவுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த எண்ணம், உலகமே ஒர்ஸ்ட்டு, எதுக்குமே யாரும் லாய்க்கி இல்லை, எல்லாரும் என்னை வந்து ஏமாத்துவாங்க, எல்லாரும் எனக்கு குழி பறிப்பாங்க, உலகமே ரொம்ப மோசம், எல்லா இடத்துலையும் ஊழல், லஞ்சம், டம் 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 டம், இந்த எண்ணம் வந்துட்டு சும்ப நிசும்பன். Trusting, not trusting yourself, not trusting others. உங்கள் மேல் நம்பிக்கை இல்லாத தன்மை, மற்றவர்கள் மேல் நம்பிக்கை இல்லாத தன்மை, இதைத்தான் சும்பனும் நிசும்பனும் குறிக்கிறாங்க. இப்ப இதிலிருந்து நீங்க வெளியில வர்றதுக்கு நீங்க துர்கா அம்மாவோட கடைசி பட்ட வழிபாடு, இதில் இருக்கக்கூடிய சூட்சுமங்கள், இதிலிருந்து எப்படி வெளியில வரலாம், இந்த வழிபாடு என்ன பண்ணும் அப்படிங்கிறதா வந்து துர்கா சப்தஷதி குறிக்கிறது. இந்த மந்திரத்தை இந்த நவராத்திரியில யார் யாரெல்லாம் எடுத்து நீங்க துர்கா சப்தஷதி நீங்க நெட்ல போட்டீங்கன்னா வரிசையா வரும். நீங்க உட்காந்து அந்த மந்திரத்தை சும்மா கேளுங்க. நான் உங்களை பாராயணமே பண்ண சொல்ல, வெரி டிஃபிகல்ட். ஏன்னா அதை உட்காந்து எடுத்த உடனே எல்லா நாளையும் பாராயணம் பண்ண முடியாது. ஏழுநூறு ஸ்லோகம் இருக்கு, எப்போ நீங்க உட்காந்து மனப்பாடம் பண்ணுவீங்க? இந்த நவராத்திரியில மனப்பாடம் பண்றது சாத்தியம் இல்லை. ஆனா உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, துர்கா கணபதி. இப்ப நான் கொடுக்குற வழிபாடை ஃபாலோ பண்ணுங்க. ஓம் துர்க கணபதையே நமக அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை ஒரு அம் ஒரு இருபத்தேழு தடவை சொல்லிருங்க. ஓம் துர்க கணபதையே நமஹே, ஓம் துர்க கணபதையே நமஹே. இது வந்து துர்க கணபதியோட நாம மந்திரம். துர்காவோட கணபதியை வழிபடாம உங்களுக்கு துர்கை சித்தி அடைய மாட்டான். ஸோ துர்க கணபதியோட நாம மந்திரத்தை எடுத்துட்டு அடுத்தது வந்து துர்காமாக்கு ஸ்ட்ரைட்டா போயிருங்க. இந்த துர்கா சப்தஷதி எடுத்து நீங்க பாட்டுக்கு நெட்டை ஆன் பண்ணி வச்சிருங்க. நெட்டை ஆன் பண்ணி வச்சுட்டு துர்கா கணபதிகிட்ட வேண்டிக்கங்க. இந்த துர்கா சப்தசதியோட மந்திரம் என் வாழ்க்கையில ஒழிக்கிறது மூலமா சகல விதமான பீடைகளும் என் வாழ்க்கையை விட்டு விலகணும், சகல விதமான கெட்டதும் என் வாழ்க்கையை விட்டு விலகணும், இந்த துர்கா சப்தசதியில குறிப்பிடப்பட்டிருக்கிற அனைத்து கெட்ட குணாதிசயங்களும் என்னை விட்டு விலகணும்னு நீங்க வேண்டிட்டு இந்த துர்கா சப்தசதியை கேளுங்க. உங்க வாழ்க்கையில ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து எல்லா விதமான கெட்ட கெட்டதையும் வென்று சகல விதமான சௌபாகியத்தையும் அடைவீங்கன்னு நான் துர்காமாவை பிரார்த்திச்சு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் இந்த நவராத்திரியில. Thanks for வாட்சிங் this video guys. I will see the next video. Bye.